உங்கள் முத்து சில்கர்ஸில் ஆடி சிறப்பு தள்ளுபடி ஆரம்பம். ஐந்து சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வரை சிறப்பு தள்ளுபடி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில் Muthu silk house, Raja theatre signal அருகில், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
புதுச்சேரி கடலூர் சாலையில் அமைந்துள்ள நாகமுத்து மாரியம்மன் கோவில் செடல் திருவிழாவை முன்னிட்டு பொதுமக்களின் வசதிக்காக போக்குவரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை கண்காணிப்பாளர் செல்வம் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள நயினார் மண்டபம் நாகமுத்து மாரியம்மன் கோவில் செடல் திருவிழாவில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும் என்பதால் பொதுமக்களின் நலன் கருதி பொதுமக்களின் வசதிக்காக ஜூலை பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் இரண்டு மணி முதல் கடலூர் சாலையில் போக்குவரத்தில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி கடலூரில் இருந்து புதுச்சேரி நோக்கி வரும் பேருந்துகள், இலகுரக மற்றும் கனரக வாகனங்கள் அனைத்தும் தவளக்குப்பம் சந்திப்பிலிருந்து இடதுபுறம் திரும்பி அபிஷேகப்பாக்கம், கரிக்கலாம்பாக்கம் வழியாக வில்லியனூரை அடைந்து பின்பு இந்திரா காந்தி சதுக்கம் வழியாக புதுச்சேரிக்கு செல்ல வேண்டும் என்றும், அதேபோல் புதுவையிலிருந்து கடலூர் செல்லும் வாகனங்கள் ரோடியர் மில் திடலில் தற்காலிக பேருந்து நிலையத்திலிருந்து வலது பக்கம் திரும்பி வெங்கடசுப்பரெட்டியார் சதுக்கத்தை அடைந்து இடது பக்கம் திரும்பி இந்திரா காந்தி சதுக்கம் வழியாக வில்லியனூரை அடைந்து கரிக்கலாம்பாக்கம், அபிஷேகப்பாக்கம் வழியாக தவளக்குப்பம் வழியாக கடலூர் சாலையை அடைய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடலூரில் இருந்து புதுச்சேரி நோக்கி வரும் இருசக்கர வாகனங்கள் முருங்கப்பாக்கம் சந்திப்பிலிருந்து இடது பக்கம் திரும்பி கொம்பாக்கம், அரவிந்தர் நகர் வழியாக வேல்ராம்பட்டு ஏரிக்கரை ரோட்டை அடைந்து பின்பு மரப்பாலம் சந்திப்பு வழியாக புதுச்சேரியை அடைய வேண்டும். அதேபோல் புதுவையிலிருந்து கடலூர் செல்லும் இருசக்கர வாகனங்கள் மரப்பாலம், வேல்ராம்பட்டு வழியாக ஏரிக்கரையை அடைந்து இடதுபுறம் திரும்பி முருங்கப்பாக்கம் சந்திப்பில் கடலூர் சாலையை அடைய வேண்டும் என்று அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.